வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினாயன் 1. இனி எவை நமக்கு தொலைவில் இல்லை? விடை கோள்கள். இவை இனி எவை நமக்கு தொலைவில் இல்லை? விடை கோள்கள். வினாயன் 2. கொள்கலன்கள் செய்ய தேவைப்படுபவை எவை? விடை நெருப்பு சக்கரம். வினாயன் 3. சமச்சீர் காலநிலை என்பது என்ன? சமச்சீர் காலநிலை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பிரிட்டிஷ் காலநிலை என்று அழைக்கப்படுகிறது. வினாயன் 4. பொருளாதாரத்தின் பரிமாற்றம் நடைபெறும் இடம் எது? பொருளாதாரத்தில் பரிமாற்றம் நடைபெறும் இடம் எது? விடை அங்காடி சந்தை. வினாயன் 5. நிதிக்குழு பற்றி கூறும் சட்டம் எது? விடை 280. வினாயன் 6. நெல்லை சு முத்து பணியாற்றாத நிறுவனம் எது? நெல்லை சு முத்து பணியாற்றாத நிறுவனம் எது? விடை ஏ விக்ரம் சாராபாய் நிறுவனம், பி தும்பா ராக்கெட் ஏவுதளம், சி சதீஷ் தவான் விண்வெளி நிறுவனம், டி இந்திய விண்வெளி நிறுவனம். அவர் பணியாற்றாத நிறுவனம் தும்பா ராக்கெட் செலுத்தும் தளம், அங்குதான் அவர் பணியாற்றவில்லை. வினாயன் 6. ஆற்றங்கரையின் அருகில் உள்ள நிலம் விவசாயத்திற்கும் கால்நடை வளர்ப்பிற்கும் பயன்பட்டது என்பதை அறிந்த மக்கள் எங்கு நிலைத்து வாழ்ந்தனர்? விடை ஆற்றங்கரை. ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள நிலங்கள் கால்நடை வளர்ப்பிற்கும் விவசாயத்திற்கும் பயன்பட்டதை அறிந்த மக்கள் எங்கு தங்கி வாழ்ந்தனர்? விடை ஆற்றங்கரை. வினாயன் 8.
புவி பரப்பில் இருந்து வளிமண்டலத்தை மேலே செல்ல செல்ல வளிமண்டலத்தின் ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும் எத்தனை டிகிரி வெப்பநிலை குறையும்? வினாயன் 7. வினாயன் 8. புவி பரப்பிலிருந்து உயர உயரே மேலே செல்ல செல்ல ஒவ்வொரு வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும் எத்தனை டிகிரி வெப்பநிலை குறையும்? விடை 6.5 டிகிரி வெப்பநிலை குறையும். வினாயன் 9. வினாயன் 9. பொருளாதார கோட்பாடுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? பொருளாதார கோட்பாடுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆல்ஃபிரட் மார்ஷல், 1890. வினாயன் 10. இந்திய நிதிக்குழுவின் முதல் தலைவர் யார்? KC Neogy. KC Neogy. இந்திய நிதிக்குழுவின் முதல் தலைவர் KC Neogy. நன்றி நண்பர்களே.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.